திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வேலனை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கல்ல, அவங்க பார்த்தா வேலனுக்கு வந்து மருந்து கலந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க பார்த்தா மயங்கி விழுந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ஜானகி வந்து கல்யாணத்துக்கு வராங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரத்னத்துக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு இதை வந்து முன் வைக்காங்க. எனக்கு வந்து அம்மா வரணும்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் எதுக்கு அவளை பற்றி பேசிக்கிட்டு இருக்க, அவளுக்கும் நமக்கும் தான் ஆகாதுல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா, எனக்கு வந்து கல்யாண வாழ்க்கையில் வந்து ஒரு முறை தான் நடக்கும். அப்போது வந்து அவங்க அவங்களுக்கு முன்னாடி தான் நான் வந்து தாலி வந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து கண் கலங்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரத்னத்துக்கு வந்து மனசு இறங்கிடுது. சரிம்மா, நீ இவ்வளோ கேட்குற, ஏன்னா வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து பல பிரச்சனை வந்துச்சு, என்ன வந்தாலும் வந்து நீ வந்து என் பேச்சை தட்டாமல் நீ வந்து சரின்னு சொல்லியிருக்க, அதுக்காக உனக்காக வேணாம் அப்பா வந்து இதை பண்ணுறேன், ஆனால் ஒரு கண்டிஷனோட தான்ப்பா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சொல்லுங்கப்பா, என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்குறாங்க. ஜானகி வந்து இந்த கல்யாணத்துக்கு வரலாம், அதில் வந்து எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஆனால் அவள் வந்து வந்துட்டு ஆளோட ஆளாக தான் இருந்துட்டு போகணும், மக்கள் வந்து எப்படி வராங்களோ அதே மாதிரி கூட்டத்தோட கூட்டமாக வந்து இருந்துட்டு போகணும், அதை விட்டுட்டு இந்த கல்யாணத்தில் ஏதாவது வந்து குளறுபடி பண்ணான்னா அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிப்பா, அதை நான் பார்த்துக்கிறேன், அவங்க வந்து கல்யாணத்துக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்லிடுறாங்க. சரிம்மா, இனிமேல் உன் இஷ்டம், அது வேணால் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு ரத்னம் வந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துட்டா அங்கிட்டு நம்ம வேலனை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கல்ல, அவங்க பார்த்துக்கிட்டா வேலனுக்கு வந்து ஏதோ சாப்பாட்லேயோ அதுலேயோ வந்து மருந்து கலந்து கொடுத்துட்றாங்க. நீ முழிச்சுக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது, தாலி கட்டுற டயத்துக்கு வரைக்கும் நீ வந்து ரெஸ்ட் எடுத்தால் தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்த்தா அங்கே சாப்பாட்டில் வந்து மருந்து கலந்து கொடுத்துட்றாங்க. அதை சாப்பிட்டுட்டு அவர் பார்த்தா மணி பத்து கூட ஆகலை, அதுக்குள்ளேயே வந்து அவர் வாட்டில் படுத்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் அவர் படுத்து தூங்கலை, அவர் வந்து மயங்கி தான் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வள்ளி வந்து அப்படியே மெதுவாக வெளியில் வந்து அவுட்டிங் வராங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா அவன் வேலன் வந்து பெட்டில் படுத்து கிடக்கிறத பார்க்காங்க. என்ன இவன் இவ்வளோ சீக்கிரமாக வந்து தூங்கிட்டானா, இவ்வளோ சீக்கிரம் வந்து இவன் தூங்க மாட்டானே, எப்படி இவ்வளோ சீக்கிரம் தூங்குனான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி என்னன்னு போய் அவன்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தா வேலனை பார்த்து ரூமுக்குள்ளே வர பார்க்காங்க. அந்த நேரத்தில் வந்து வேலனை வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கல்ல, அந்த பொண்ணு வந்து தடுத்துடுறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, எதுக்கு அவங்கள தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவரே வந்து பகல் முழுக்க வேலை செஞ்சு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சி டயர்ட் ஆகிட்டாரு, அதனால வந்து அவர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு, அப்படி இருக்கிறவரை போய் ஏன் இப்படி வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, காலையில் அவர் கல்யாணம் இருக்குல்ல, தூங்கி எழுந்திரிச்சாதான் அவர் வந்து காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பார், தயவுசெய்து வந்து போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வள்ளி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து வேலன் பக்கத்தில் வந்து அந்த பொண்ணு வந்து வராங்க. வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு எனக்கு வந்து நீ கிடைக்கணும், காலையில் வந்து உன் கையால் வந்து நான் தாலி கயிறை வாங்கியே ஆகணும், அதுக்காக என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவேன், அதுக்காக தான் உனக்கு வந்து மருந்தை கலந்து கொடுத்துருக்கேன், இப்போ வந்து நீ நல்லா தூங்கு, நீ வந்து தாலி கட்டுற நேரத்துலாம் எந்திரிப்ப, எந்திரிச்ச உடனேயும் நீ என் கழுத்தில் தாலி தான் கட்ட போகிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வில்லத்தனமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.